இங்க எல்லாருமே நிறைய சொல்லிட்டாங்க. நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் 10ஆம் வகுப்பு முடிஞ்சிட்டீங்க, 11ஆம் வகுப்பு போகிறீங்க. அது மட்டும் இல்லை, 18 வயசு ஆன உடனே உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே எழுதலாம், சரியா? அதனால முடிஞ்ச அளவு இந்த +2 முடித்த உடனே அடுத்த கவர்மெண்ட் எக்ஸாம் என்னென்ன இருக்குது, அந்த +2 குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி, 10th qualification தகுந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அதெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பேரண்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு கனவோடு தான் உங்களை இங்கே அனுப்பியிருப்பாங்க. இங்கே நீங்கள் முடிச்சு போன உடனே தயவு செஞ்சு உங்கள் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் கேளுங்க, நான் பெருசாகி நான் வேலைக்கு போகணும்னு நினச்சா நான் என்ன வேலைக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா? ஏன்னா ஒவ்வொரு அம்மாக்களும் ஒரு ஆசை இருக்கும், தன்னோட பொண்ணோ தன்னோட பையனோ முடித்த உடனே எங்காவது ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா ஒரு சில அம்மாக்கள் வந்து இந்த அட்டப்பாடி தாண்டி போகாதவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ட்ரெயினில் ஏறாத பேரண்ட்ஸ் இருப்பாங்க, ஃப்ளைட்டை பார்க்காத பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரியான பேரண்ட்ஸை தயவு செஞ்சு நீங்கள் படித்து முடித்து அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க. உங்கள் ஆசையை அவங்க நிறைவேற்றுறாங்க அப்படின்னா அவங்க ஆசையும் கண்டிப்பாக நிறைவேற்றுங்க. வாழ்க்கையில் எல்லாருமே நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல வளமோடு நலமோடும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.